Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது. அதை உன்னிடம் சொல்ல உன் சாயப்பா உன்னை பார்க்க ஓரோடி வந்தேன். இதோடு என் வாழ்க்கை முடிந்து விட்டது, என் துணை இதோடு என்னை உதறிவிட்டார் என்று வேதனையோடு உட்கார்ந்து கொண்டு இருக்கும் உன்னிடம் உன் வாழ்க்கை முடியவில்லை, இப்பொழுதுதான் ஆரம்பமாக போகிறது என்பதை நான் சொல்ல காத்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, என்ன சொல்கின்றேன் என்று புரியவில்லையா? இன்று வரை உன்னோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட்டு உன் பேச்சை கேட்டு அவர்களின் பின்னால் சென்ற உன் துணையை நீ நினைத்து உன் வாழ்க்கையை வீணடிப்பதை இன்றோடு நிறுத்திவிடு. உனக்காக புதிய வாழ்க்கை காத்திருக்கிறது. உன் அருகில் இருந்து கொண்டு உன்னையே உயிராக நினைக்கும் ஒரு உயிர் எதற்காக காத்திருக்கிறது? அந்த வாழ்க்கை உனக்கு நிரந்தரமாக இன்று வரை உன்னுடன் இருந்து உன்னை சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வைக்க காத்திருக்கிறது. போன உறவை நினைத்து உன் வாழ்க்கையை வீணடிப்பதை விட்டுவிடு. இருக்கும் உன் உறவோடு சேர்ந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ ஆரம்பி. உன் அருமை தெரியாத போல உன் துணையை நினைத்து நாட்களையும் நேரத்தையும் வீணடிக்காதே. உன் வாழ்க்கை எத்தனை பெரிய அழகான வாழ்க்கை என்பதை தெரிந்து கொள். இப்பொழுது உனக்காக காத்திருக்கும் அந்த உறவு அழகான வாழ்க்கையை வைத்து கொண்டு உனக்காக காத்திருக்கிறது. உன் அருகில் இருக்கும் அந்த வாழ்க்கை இன்னும் அந்த கண்களுக்கு தெரியவில்லை. அதனால் தான் உன் கண்களுக்கு தெரியும்படி, நீ உணரும்படி உன் சாயப்பா சொல்லப் போகிறேன். அழுதது போதும். நீ அழுது உன் வாழ்க்கையை வீணடிப்பது போதும். உன்னுள் இருக்கும் வாழ்க்கையை நிம்மதியாக கழித்து முடி. உன்னுடன் வாழ வேண்டும் வாழ்க்கையை உன் அருமை தெரியாதவர்களை நினைத்து வீணடித்து விடாதே. உன் அருமை தெரிந்த உறவோடு நீ நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். உன் சாயப்பா சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்று உனக்கு தெரியும். நான் சொல்வதை நீ ஏற்றுக்கொள்வாயா? அப்பாவின் வார்த்தையை உன் மனதினில் வைத்து கொண்டு புதிய வாழ்க்கையை நீ வாழத் தொடங்குவாயா? உன் சாயப்பாவிற்கு நீ பதில் சொல்ல வேண்டும். உன் பதிலுக்காக நான் காத்திருக்கிறேன். உன் அருமை தெரிந்த அருமையான உறவையும் அருமையான வாழ்க்கையும் உன் அருகில் வைத்து கொண்டு உன்னுடைய சம்மதத்திற்காக நான் காத்திருக்கின்றேன். என் வாழ்க்கையை நலம் பெற செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அதற்கு நீ பதில் சொல்வாயா? உன் பதிலுக்காக நான் காத்திருக்கின்றேன். நீ வாழவே கூடாது என்று நினைக்கும் முன் நீ வாழ்ந்து காட்ட வேண்டாமா? என்னை நம்பி இருக்கும் என் குழந்தை வாழ்க்கையை வீணடிக்க நான் விடலாமா? அப்பாவின் வார்த்தையை கேட்டு நல்லதொரு முடிவை உன் சாயப்பாவிற்கு சொல். உன் பதிலுக்காக உன் சாயப்பா நான் காத்திருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.